பூஜ்யாய Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி. இப்போ இந்த ராசியில் புத பகவான் இருக்கார். பனிரெண்டில் சுக்கிரனும் குருவும் அமர்ந்திருக்கிறார்கள். இரண்டில் சூரியன் ஆட்சி பெற்றிருக்கார். ராசிநாதன் உங்களுக்கு ரெண்டே கால் நாள் ஒரு ராசியில் இருப்பார். ஆனால் இந்த வாரம் பொறுத்தவரையிலும் பதினோராம் இடத்தில் இரு சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் குருவோடு சேர்ந்து பன்னெண்டில் இருக்கார். அதுக்கப்புறம் ராசிக்கு வருகிறார், ஆட்சி பெறுகிறார். இரண்டாம் இடத்துக்கு இறுதியாக வந்து இந்த வார இறுதியில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போது இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்து நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. உங்களை பொறுத்தவரையிலும் தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு முழு வீச்சோடு இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உச்சமடைகிறார் சந்திரன் வார ஆரம்பத்தில், அதுக்கப்புறம் குருவோடு சேர்கிறார், அதுக்கப்புறம் ஆட்சி பெறுகிறார். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை. நாலாம் இடத்தை பார்ப்பதால் கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களை பொறுத்தவரையிலையும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். எட்டாம் இடத்துல ராகு இருக்குது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து அரசுக்கு எதிராக ஏதாவது தொழில் பண்ணுவாங்க ஒரு சிலர், ஒரு மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ ஏதாவது தொழில் பண்ணாங்கன்னா அவங்க வந்து மாட்டிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. தண்டனை க கிடைக்கக்கூடிய நிலை இருக்குது. இருந்தாலும் குரு பார்வையில் இருக்குது. தொலைந்து போன, எப்போவோ என்றைக்கோ தொலைந்து போன பொருள் அல்லது கேஷ் உங்களுக்கு இன்றைக்கி திரும்பி வரக்கூடிய, அதாவது உங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு நிலை. வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அது எப்படி அப்படின்னா, சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக அமைகிறது. ஒன்பதில் இருக்கும் சனி வக்ரகதியில் இருப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். ஆனாலும் உங்களுக்கு சரி, சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களுக்கு அதாவது ஏதாவது பிரச்சனைகள் வரும். எட்டில் இருப்பதாக ஒரு ஐதீகம். மற்றபடி உங்களுக்கு பதினொன்றுக்குடையவன் சுக்கிரன் பன்னெண்டில் இருக்கார். பெண்களால் வருமானம் இருக்குது. அதே நேரத்தில் பெண்களால் செலவினங்கள் ஏற்பட போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்பது கூடையவன் பன்னெண்டில் இருக்கிறதால பாக்கியமாக ஒரு டிராவலிங் டூர் போக வேண்டிய சூழல் ஏற்படும். அது வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலமாக இருக்கலாம், வெளியூராக இருக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்மீக பயணமோ இன்ப சுற்றுலாவோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, தொழில் மேன்மை, உத்தியோக மேன்மை, நல்ல